வணக்கம். அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையுடைய சார்பாக சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது 9/11/2025 அன்று நடைபெற்ற தேசிய பொதுக்குழுவிலே, தேசிய பொதுக்குழுவினுடைய விழாவை புதுக்கோட்டை மண்ணிலே புதுக்கோட்டையினுடைய நகரம், ஒன்றியம், மாவட்டம் நிர்வாகிகள் சேர்ந்து இந்த விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அருமை அண்ணன் இ. மாணிக்கவேலுடைய சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், இந்த அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையானது புதுக்கோட்டையிலே சுமார் 10/10/1988இலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பேர் இயக்கம். இந்த இயக்கத்திற்காக அந்த புதுக்கோட்டை மண்ணிலே உள்ள அனைத்து உள்ளங்களும் நல்ல உள்ளத்தோடு இந்த பேரவைக்கு பணியாற்றி இருக்கிறேன் என்று சொன்னால் இதை விட நிகர் வேற எதுவுமே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் கூற முடியும். ஏனென்று சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை என்றுதான் சொல்லக்கூடிய அளவிற்கு வளர்ந்து கொண்டு வருகின்றது. ஆகையால் தான் இந்த 38வது தேசிய பொதுக்குழு மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தீர்கள் என்று சொல்லும் பொழுது எண்ணற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஒரு பேரவையுடைய தலைவர் என்கின்ற முறையிலே. ஆனால் பெரியவர்களே, இது மட்டும் அல்லாமல் இதையும் தாண்டி இந்த பொதுக்குழுவிற்கு தமிழகத்திலே இருந்து அனைத்து மாவட்டத்திலும் நகர, ஒன்றிய, மாநில நிர்வாகிகளும் இதிலே பங்கேற்று தங்களுடைய பங்கினை ஆற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அத்தோடு மட்டுமல்லாமல் வாகனங்களை வைத்துக் கொண்டு அணி அணியாக திரண்ட அன்பு சகோதரர்களுக்கு அருமை அண்ணன் இ. மாணிக்கவேலுடைய சார்பாகவும், அருமை அண்ணன் எஸ்.ஆர். சாமியுடைய சார்பாகவும், கூடுவு என்னுடைய இளம் பொதுச் செயலாளர் மருதராஜனுடைய சார்பாகவும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை கூறிக்கொள்வதிலே கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், நம்முடைய பேரவை மேலும் மேலும் வளர்ந்து வருகின்ற இந்த தருணத்தில் நம்மளை கலைப்பதற்கு சில சதிகாரர்கள் ஊடுருவக்கா செய்வார்கள். ஆனால் அவையெல்லாம் கலைந்து நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த பேரவை மேலும் மேலும் வளர்த்திருக்க வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். ஆக இந்த பொதுக்குழு மிக சீரிய முகத்தோடும் நல்ல பணிவோடும் நடந்த ஒரு பொதுக்குழு. ஏனென்றால் அணி அணியாக கொத்து கொத்தாக நம்முடைய சமுதாய மக்கள் அணி திரண்டு இந்த புதுக்கோட்டையில் வந்த பொழுது உண்மையிலே மனம் நெகிழ்வு கொண்டேன். உண்மையிலே இந்த பொதுக்குழு எல்லா பொதுக்குழு சிறப்பான பொதுக்குழு என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் ஒரு முறை இந்த புதுக்கோட்டை மண்ணில் இருக்கக்கூடிய நகர, ஒன்றிய, மாநில, மாவட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.